பிஜேபியும் இல்ல, பிரதமர் என்கிற வார்த்தையும் இல்ல, நரேந்திர மோடி என்கிற வார்த்தையும் இல்ல, ஒன்றிய அரசு என்கிற வார்த்தையும் இல்ல, ஒரு இளவு.
So guys, two hundred rupees ஊபீஸ் பார்த்தோம்னா கொத்தடிமைத்தனமாக வேலை வந்து வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக. வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்விக்கு பார்த்தோம்னா நம்ம சின்ன பையன் கூட பதில் சொல்லிட்டு போயிடுவான். இவங்க பார்த்தோம்னா அறிக்கை வெளியிட்டிருக்காருல தளபதி சிஏஓக்கு எதிராக, அதில் பார்த்தோம்னா பாஜகன்னு போடலை, ஒன்றிய அரசு அப்படின்னு போடல, வெறும் பார்த்தோம்னா மொட்டை அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாருங்க. இல்லை நம்மளும் தெரியாமல் தான் கேட்குறோம். சிஏஏ அப்படிங்கிற சட்டத்தை பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் கொண்டு வந்தது யார்? நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற திமுக கட்சியா, இல்லை வந்து ஆட்சியிலே இல்லாத அதிமுக கட்சியா, இல்லை ஆட்சியிலே இல்லாத காங்கிரஸ் கட்சியா? எந்த கட்சி கொண்டு வந்துச்சு அப்படிங்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரியும். பாஜக தான் இந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது ஊரலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சட்டத்தை அமல்படுத்துனதை பற்றி எதிராக நம்ம பேசினாலே யாரை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அதில் வந்து பாஜக அப்படின்னு மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்தோம்னா எந்த அளவுக்கு சரியானதாக இல்லை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது புரியல. ஏ பாஜக ஒன்றிய அரசு அப்படின்னு போட்டு எதிர்த்தாதான் எதிர்த்த மாதிரியா? சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்ததே அவங்க தானே, அவங்கள பற்றி பேசினாலே அவங்கள எதிர்த்த மாதிரி தான். அது கூட புரியாத முட்டாள்தனமான கொத்தடிமைகள் பார்த்தோம்னா இங்கே உட்காந்து கதறிட்டு இருக்கானுங்க. நேற்று நைட்டு கூட நான் இந்த வீடியோ பற்றி பேசியிருந்தேன். தளபதி அறிக்கை கொடுத்துருக்காரு, அது வந்து ஒரு கண்டனம் மாதிரி இல்லை, எதிர்த்து கேள்வி கேட்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு பார்த்தோம்னா அன்புடன் விஜய் அப்படின்னு மாதிரிலாம் போடாமல் கொஞ்சம் ஆக்ரோஷமாக போடணும் அப்படின்னு மாதிரி நம்மளே சொல்லியிருந்தோம். அதை பற்றி நிறைய பேர் பேசியிருந்ததுனால சரி அடுத்தடுத்த காலங்களில் தளபதி சரி பண்ணிக்குவார். ஆனால் பாஜக ஒன்றிய அரசு அப்படின்னு போடாதெல்லாம் பார்த்தோம்னா பெரிய விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த சட்டத்தை யார் போட்டிருக்காங்களோ அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்குறதே அந்த கட்சியை பார்த்து கேட்குற மாதிரி தான், அதில் ஒன்றும் மாற்று கிடையாது. அப்படி இருக்கும்போது பாஜக அப்படின்னு மென்ஷன் பண்ணி கேள்வி கேட்டாதான் கேட்ட மாதிரின்னு இந்த கொத்தடிமைகள் சொல்லிட்டு இருக்கு. இதை விட காமெடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இவங்களளவுக்கு நம்மளுக்கு அரசியல் தெரியாது. ஆனால் இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாலே அரசியல் தான், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம கட்சியில் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தாங்க அப்படின்னா பேச மாட்டானுங்க. ஏன்னா இவங்களே பார்த்தோம்னா துண்டு சீட்டு கட்சி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோம்னா இது வரைக்கும் ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் எந்த ஒரு ஸ்டேஜிலும் ஏறி பேசுனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை கற்றுக் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே தளபதி அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு அரசியல் தேர்தல கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இத்தனை வருஷம் ஆட்சியில் இருக்கிற முதலமைச்சர் ஏன் பார்த்தோம்னா இனிமேல் துண்டு சீட்டை பார்த்து பேசிட்டு இருக்காரு, நேரடியாக பேசுறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்கலாம்ல. இதெல்லாம் அங்கே பேச மாட்டானுங்க இந்த கொத்தடிமைகள். யாரை எதிர்க்கிறோம்னு தெரிஞ்சு எதிர்த்தா பரவாயில்ல, யாரை எதிர்க்கிறோமோ எதுக்கு எதிர்க்கிறோம்னு தெரியாமல் எதிர்க்கிறாங்களோ அதுதான் அந்த முட்டாள் கொத்தடிமைகள். இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா பச்சையாக பேசியிருப்பானுங்க. இது வரைக்கும் பார்த்தோம்னா ஏடிஎம்கேவோட ஐடி விங்கிட்ட தான் மாட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தோம்னா சரியான ரிப்ளை இல்லை. தளபதியோட ஐடி விங் பற்றி தெரியாதுல்ல, பசங்க பொழந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இனிமேல் தான் பார்த்தோம்னா செம்மையாக செய்ய போகிறானுங்க இந்த யூடியூப் ரூட்டர்ஸ். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு இவங்கன்னு சொல்கிறானுங்க. ஏன்னா இவனுக்கு வாய் பார்த்தோன்னா ஓவராக பேசுவானுங்களாமா, அதனால் ஸோ இனிமேல் தான் பார்த்தோன்னா சம்பவம் இருக்க போகுது. பாஜக அப்படின்னு மென்ஷன் பண்ணி அறிக்கை வெளியிட மறந்துட்டாரு விஜய் அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க யாராவது அப்படின்னு பேசுகிற கொத்தடிமைகளே, உங்கள் ஆட்சியில் இருக்கிற கட்சிக்காரங்க பார்த்தோம்னா எத்தனையோ வாக்குறுதிகள் மக்களுக்கு கொடுத்துட்டு அதெல்லாம் மறந்துட்டாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி மக்களுக்கு நல்லது செய்ய சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்தோம்னா not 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 percentage தான். ஸோ இப்போ விஜய் அவர்கள் பார்த்தோம்னா சிஏஏ அப்படிங்கிற சட்டத்தை எதிர்த்து குரல் கொடுத்ததெல்லாம் முக்கியம் இல்லை, அந்த கட்சியோட நேம் போட்டு எதிர்த்து குரல் கொடுத்துருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கொத்தடிமைகள் பேசிகிட்டு இருக்காங்களா. இவங்களுக்கு என்ன மாதிரியான ரிப்ளை நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிருங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.